அதிமுக அதிமுகன்னும் போது நிர்வாகிகளை பற்றி நம்ம பேசணும். அதிமுகவோட வாக்கு வங்கி எப்படி ஃபீல் பண்ணுது? அது அடிப்படையில் ஒரு செக்யூலர் ஓட் பேங்க். அது பிஜேபியோட போகிறது ஏற்றுக்குமா?
நேச்சுரல் அலைன்ஸ்ங்கிறாங்க பிஜேபி ஏடிஎம்கே நேச்சுரல் அலைன்ஸ்னு.
ஏற்றுக்கலன்றதானே இப்போ சிக்கல். கிடையாது, நிச்சயமாக அது நேச்சுரல் அலையன்ஸ் கிடையாது. அதனால் இப்போ சிக்கல் ரொம்ப ஆழமான சிக்கல் அது. இந்த alliance as such A D M K B J P alliance கீழே அது வந்து அந்த ஜெல்லாவலன்றது தான் என்னுடைய பாயிண்ட். நீங்கள் நிர்வாகிகளை வேணால் குஷிப்படுத்தலாம், ஓட் பேங்க் என்ன? மக்களை எப்படி நீங்கள் உங்கள் உங்களுக்கு பாரம்பரியமாக உங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களை நீங்கள் வந்து எப்படி அவங்கள எப்படி சரி கட்ட போகிறீங்க, எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறீங்க? அதில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ண போறீங்க? நான் கேட்குறேன், அதிமுக வாக்கு வங்கியில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை இன்றைக்கி நாடு முழுவதும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய கொடும் தாக்குதல்கள் நம்ம பார்க்குறோம், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். வக்ஃபு சட்டத்திலேருந்து எதை பற்றியும் கவலை இல்லாமல் மோடி கவர்மெண்ட் வந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக தன்னுடைய எல்லா விதமான அவர்களுக்கு விரோதமான செயல்களை கட்டவிழ்த்து விட்டிருக்கும் பொழுது அந்த மக்கள் எப்படி பாரம்பரியமாக அதிமுக வாக்களித்த அந்த சிறுபான்மையின மக்கள் எப்படி இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க பிஜேபியோட நீங்க இருந்தீங்கன்னா?
மணி, அந்த அந்த இடத்தில் இப்போ திரு சைதை துரைசாமி அவர்கள் இப்போ போய் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் போறாங்க. அவர்கிட்ட நேர்காணல் பண்றோம்னு சொன்னார், சிறுபான்மை வாக்குகள் முன்பே வரலங்க, பிரிஞ்சு இருந்தும் வரல, சிறுபான்மை வாக்குகள் அல்லாத பாஜக ஆதரவு வேற சோசியல் இன்ஜினியரிங் கணக்குல நம்ம கொண்டு வர முடியும்.
அப்போ எவ்வளோ தெளிவாக இருக்காங்க பார்த்தீங்களா? அது எவ்வளவு ஆபத்தான ஒரு வார்த்தை. சிறுபான்மையின மக்கள் எங்ககிட்ட இல்லைன்றது வந்து ரொம்ப சாஃப்டாக சொல்கிறாங்க. உண்மையிலே அது என்ன போனால் போய் தொலைன்றாங்க. இதுதான் உண்மையான எம்ஜிஆரோட பாலிசியா இல்லை ஜெயலலிதா பாலிசியா? இப்படி சொல்லுவாங்களா அவங்க யாராவது? இதுதான் உண்மையான எம்ஜிஆரோட பாலிசியா இல்லை ஜெயலலிதா பாலிசியா? இப்படி சொல்லுவாங்களா அவங்க யாராவது? எங்களுக்கு எப்படி இருந்தாலும் சிறுபான்மையின வாக்குகள் இல்லைங்க, மற்ற வாக்குகளை தான் நாங்கள் குறி வைப்போன்றது எவ்வளவு ரொம்ப சாரி எவ்வளவு ஒரு ஆணவமான வார்த்தை அது. அப்படி அவர் சொல்லி இருந்தால் அது தப்பு.
இல்ல, அவர் சொன்னார், ஒரு பிரமுகர் மேற்கு மண்டலத்துல ஒரு பூத்து, அவர் அவரே இஸ்லாமியர் தான், அவரே சொல்றார், எஸ்பி வேலுமணி அவ்வளவு செஞ்சிருக்கிறாருங்க, ஆனாலும் போடல இருபத்தி நாலுல, அவங்க எல்லாம் திமுக அணிக்கு போட்டாங்கன்னு பேச
அப்படி சொல்லியிருந்தா இல்லைங்க, நான் ஆமாங்க கண்டிப்பா போட தாங்க செய்வாங்க. நீங்க என்ன ரோடு போட்டு கொடுக்கறது, லைட் போட்டு கொடுக்கறதா முக்கியம்? அவன் வாழ்க்கை உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. சிறுபான்மையின மக்களோட அச்சம் வந்து உங்க மனசை உறுத்தலையா? அதை பத்தி நீங்க கவலைப்படாம எங்களுக்கு கவலையே இல்லைங்க அந்த ஓட்டு எப்படி இருந்தாலும்னா அந்த முடிவுக்கு சைதை துரைசாமியோ மற்றவர்களோ வருகிறார்கள் என்றால் இது ரொம்ப ஆபத்தான போக்கு.
ஒரு பிரேக். அக்னீஸ்வர்.
மக்கள் இதை நிராகரிப்பார்கள்.